கடந்த 24 மணி நேரத்திலே கனடாவிலே நடந்த முக்கியமான செய்திகளினுடைய தொகுப்புடன் இணைந்திருக்கின்றீர்கள் நேயர்களே. Truth Tamil கனடாவிற்கு நீங்கள் புதியவராக இருந்தால் இப்போதே சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏராளமான நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமலே சேனலை பார்க்கின்றீர்கள். ஏறக்குறைய 80% முடிந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு சேனலை பாருங்கள். அதனூடாக நம்முடைய செய்திகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் அதே போல வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய நாளுக்கான தொகுப்புகள் செல்லலாம் நேர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், அமெரிக்காவிலே தீ விபத்து ஏற்பட்ட போது கூட கனடிய விமானங்கள் தான் அதிகமாக தீயணைப்பிலே ஈடுபட்டிருந்தது. குறிப்பாக உலகின் எந்த நாட்டிலும் இல்லாத அளவிற்கு தீயணைப்பு விமானங்கள் கனடாவிடம் இருக்கின்றது. இந்த நிலையில் தான் கனடா தன்னுடைய ACL 145 எனப்படுகின்ற வாட்டர் பம்பர்ஸை மாற்றுவதற்கு முடிவெடுத்திருக்கின்றதாம். நீண்ட காலமாக பயன்பாட்டில் இருக்கின்ற அந்த விமானங்கள் பழைய விமானங்களாக இருப்பதன் காரணமாக புதிய விமானங்களை கொள்வனவு செய்வதற்கு முடிவெடுத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக 80 மில்லியன் கனேடியன் டாலர்கள் டவுன் பேமெண்டாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஃபைனல் பிரைசிங் அமௌண்ட் இன்னும் தெரிய வரவில்லை என்று கூறப்பட்டிருக்கின்றது. மனிடோபா கவர்மெண்ட் தான் இதை செய்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக அதிக காட்டு தீகளை கட்டுப்படுத்துவதற்காக அவர்களுக்கு இது அதிகமாக தேவைப்படுவதாக நம்பப்படுகின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவிலே 3 இளம் பெண்கள் திட்டமிட்ட முறையிலே கனேடிய வர்த்தகர்களை குறிவைத்து அவர்களை பாலியல் ரீதியாக அணுகி அவர்கள் கவனம் திசை திரும்புகின்ற நேரத்திலே பணத்தை கொள்ளையிட்டுக் கொண்டு தப்பிச் சென்றிருக்கின்றார்கள். கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் 5க்கும் மேற்பட்ட இடங்களில் இவர்களுடைய குழு குற்றச் செயல்கள் நடைபெற்றிருக்கின்றது. இந்த நிலையிலே அவர்களுடைய புகைப்படங்களை வெளியிட்டிருக்கின்ற கனடிய காவல்துறை அவர்களை அடையாளம் காணுவதற்கு உதவி கோரியிருக்கின்றது. அடுத்த முக்கியமான விடயத்தை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவின் மிசிசுகாவில் கடந்த வியாழக்கிழமை இரவு இடம்பெற்ற விபத்து ஒன்றிலே 50 வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கனடாவினுடைய தொழிலாளர் அமைச்சும் தீயணைப்பு மேற்பார்வை அலுவலரும் இணைந்து இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை செய்து வருகின்ற நிலையிலே அதிகாரப்பூர்வ தகவல்கள் வருகின்ற போது அந்த விபத்துக்கான காரணம் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை நேர்களே, கியூபெக்கிலே வெளிநாட்டு மாணவர்களுக்கான கல்வி கட்டண அதிகரிப்பிற்கு நீதிமன்றம் அதிரடி தடையொன்றை கொடுத்திருக்கின்றது. குறிப்பாக கியூபெக் மாகாணத்தில் இருக்கின்ற பல்கலைக்கழக மாணவர்களுக்கு கல்வி கட்டணம் அதிகரிக்கப்பட்டிருந்தது. ஆதாரமற்ற தரவுகளின் அடிப்படையிலே செலவுகளை காரணியாக கொண்டு இந்த கல்வி கட்டணம் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. $3000 கட்டண உயர்வு அதிகரிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் தான் நீதிமன்றம் இந்த கட்டண அதிகரிப்பிற்கு ஒரு தடையை கொடுத்திருக்கின்றது. இது ஏற்கனவே சரிந்து கொண்டிருந்த கனடாவுக்கான வெளிநாட்டு மாணவர் வருகையிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகின்றது. ஏற்கனவே விசா நடைமுறைகளின் காரணமாக வெளிநாட்டு மாணவர்களினுடைய வருகை கடுமையாக குறைந்திருக்கின்ற சூழ்நிலையிலே இந்த தீர்ப்பு ஓரளவுக்கு மாணவர்களுடைய வருகையை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை ஓரின சேர்க்கையாளர்களுக்கான LGBTQ+ போன்ற அமைப்புகளினுடைய ஆதரவாளர்களை இணைத்து செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு டேட்டிங் ஆப்பை பயன்படுத்தி நபர் ஒருவரை அணுகி அவரை மோசமாக தாக்கி அவரிடமிருந்து கொள்ளையிட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையிலே தற்போது 6 பதின்ம வயதுடைய நபர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. எட்பெண்டனில் தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக இதிலே சிக்கிய அனைவரும் 15 தொடக்கம் 16 வயதுக்கு உட்பட்டவர்கள் என்று சொல்லப்படுகின்றது. இதேபோல நேர்களே, தெற்கு அல்பர்டா பகுதியிலே திருடப்பட்டிருந்த ஒரு ஃபயர் ட்ரக்கானது தற்போது மீட்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த தீயணைப்பு வாகனமானது திருடப்பட்டிருந்த நிலையிலே அதை போலீசார் தேடி வந்தார்கள். நீண்ட தேடுதலின் பின்னர் அந்த வாகனம் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த வாகனத்தை திருடிய குற்றச்சாட்டின் அடிப்படையிலே 25 வயதான நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பீஸ் ரிவர் பகுதியைச் சேர்ந்த அந்த நபர் தான் தற்போது விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார் என்று தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளை போலீஸ் சந்தேக நபர் ஒருவரை துரத்தி கொண்டு சென்ற போது அந்த நபர் ஆற்றினுள்ளே விழுந்து மூழ்கி உயிரிழந்த நிலையிலே அது தொடர்பான விசாரணைகளை போலீஸ் வாட்ச்டாக் ஆரம்பித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. கியூபெக் போலீஸ் வாட்ச்டாக் தான் இந்த விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக இந்த போலீஸ் துரத்தலின் போது பெண் ஒருவர் தான் வாகனத்துடன் ஆற்றில் வீழ்ந்து உயிரிழந்திருந்தார். நார்த் ஈஸ்ட் மொன்றியலிலே இந்த சம்பவம் நடைபெற்றிருந்தது. இந்த சம்பவம் கடந்த வாரம் நடைபெற்றிருந்தாலும் வியாழக்கிழமை போலீசாரினுடைய டைவர்ஸ் தான் இந்த பெண்ணுடைய உடலை கண்டறிந்திருந்தார்கள். அதன் பின்னர் தற்போது மேலதிக விசாரணைகள் நடந்து வருவதாக சொல்லப்படுகின்றது. கனடாவினுடைய பிரதிநிதிகள் தற்போது வத்திக்கானிலே மறைந்த போப் பிரான்சிஸுக்கான இறுதி அஞ்சலிகளை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. உலகம் முழுவதிலிருந்து பல்வேறு நாடுகளினுடைய பிரதிநிதிகளும் வத்திக்கானுக்கு சென்று தற்போது மறைந்த போப்புக்கான இறுதி அஞ்சலிகளை செலுத்திக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் தான் கனடாவினுடைய பிரதிநிதிகளும் அங்கே சென்றிருக்கிறார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளை நேர்களே, 16 வயதான சிறுவன் ஒருவன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கடந்த வியாழக்கிழமை அதிகாலை 3 மணி அளவில் தான் இந்த சிறுவன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக பாடசாலைக்கு ஆயுதங்களை கொண்டு வருவேன் என்று மிரட்டிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் இந்த சிறுவன் கைது செய்யப்பட்டிருப்பதாக ஹாலிஃபேக்ஸ் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். மேலும் இந்த சிறுவனை கைது செய்த போது நடந்த சோதனைகளிலே ஏராளமான ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும், குறிப்பாக ஃபயர் ஆர்ம்ஸும் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும், அதற்கான குண்டுகளும் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவிலே தற்போது சட்டவிரோதமான முறையிலே ஆயுதங்கள் பல்வேறு தனிநபர்களினுடைய கைகளிலே இருப்பது கனடாவிலே பாதுகாப்பிற்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கின்றது. கடந்த வாரம் கூட போலீசார் ஒரு வாகனம் ஒன்றை மறித்த போது அதிலே 6 இளைஞர்கள் இருந்தார்கள், யுவதிகள் இருந்தார்கள். அப்போது 16 வயதான சிறுவன் ஒருவன் போலீசாரை நோக்கி துப்பாக்கியால் சுட்டிருந்த நிலையிலே போலீசார் தற்பாதுகாப்புக்காக பதிலுக்கு சுட்டிருந்தார்கள். அதிலே அந்த சிறுவன் சம்பவ இடத்திலேயே கடும் காயமடைந்து மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லும் வழியிலே உயிரிழந்திருந்தார் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இப்படியான சூழ்நிலையிலே கடினமான ஒரு பாதுகாப்பு சூழல் தற்போது கனடாவிலே இருக்கின்றது. அதிகமான போதைப்பொருள் பழக்கமும் கட்டற்ற சட்டவிரோத ஆயுதங்கள் கிடைக்கின்ற வழிமுறைகளும் கனடாவிலே தேசிய பாதுகாப்புக்கே ஒரு பெரும் அச்சுறுத்தலாக மாறியிருக்கின்றது. இதேவேளை நேர்களே, இன்னும் ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அதாவது கனடாவிலே குடியுரிமை பெற்ற நபர் ஒருவர் கனடாவில் இருந்து வேறு ஒரு நாட்டிற்கு செல்லுவதற்கு முயற்சி செய்திருந்த போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதற்கு காரணம் என்ன அப்படி என்று சொன்னால், அவர் தீவிரவாத அமைப்பு ஒன்றுடன் இணைவதற்காக தன்னுடைய பயண ஏற்பாடுகளை செய்திருந்த போது போலீஸ் புலன் விசாரணைகளை தொடர்ந்து அவரை எல்லையில் வைத்து கைது செய்திருக்கின்ற போலீசார் தற்போது நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தி காலவரையற்ற அற்ற விசாரணைகளுக்காக தம்முடைய கஸ்டடியிலே வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் இது தொடர்பான மேலதிக விவரங்கள் எதுவுமே ஊடகங்களுக்கு தெரிவிக்கப்படாது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தேசிய பாதுகாப்பு காரணங்களுக்காக இது தொடர்பான விவரங்கள் தற்போது மறைக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. இதேவேளை 84 வயதான நபர் ஒருவரை கொலை செய்த குற்றச்சாட்டிலே 60 வயதான நபர் ஒருவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஹாலிஃபேக்ஸ் போலீசார் தான் இந்த குற்றச்சாட்டை தற்போது பதிவு செய்திருக்கின்றார்கள். இது ஒரு செகண்ட் டிகிரி மர்டராக பார்க்கப்படுகின்றது. இரண்டு முதியவர்களும் ஒரே வீட்டிலே வாழ்ந்து வந்த நிலையில் தான் இந்த கொலை சம்பவம் நடைபெற்றிருக்கின்ற நிலையிலே இது ஒரு ஹோமிசைட் போன்றுதான் போலீசார் தற்போது பதிவு செய்திருக்கின்றார்கள். கொலை செய்யப்பட்ட நபருக்கும் கொலை செய்த நபருக்கும் இடையிலே இன்டிமேட் ரிலேஷன்ஷிப் இருந்ததாகவும் போலீசார் கருதுகிறதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. கனடாவிலே பெடரல் எலெக்ஷனுக்கு இன்னும் 2 நாட்கள் இருக்கின்ற நிலையிலே யார் வெல்வார்கள்? உங்களுடைய கருத்துக்களை நேயர்கள் கமெண்டிலே தெரிவிக்கலாம். இத்துடன் இன்றைய நாளுக்கான கனடிய செய்திகளுக்கான தொகுப்பை முடிவுக்கு கொண்டு வருகிறோம். அதே போல நேயர்களே, ஏறக்குறைய ஒரு மாதத்துக்கு வேலிடிட்டி இருக்கின்ற 50க்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்பு செய்திகளினுடைய தொகுப்பு ஒன்று இருக்கின்றது. அதை இந்த வீடியோவினுடைய இறுதியிலே ஆட் செய்கின்றேன். அது புதிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான தளம் ஒன்றிலே இருக்கின்றது, யூடியூப் தளத்திலே இருக்கின்றது. அதையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதிகமான நேயர்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றோம். மேலும் செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.